அன்புக்குரியவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளையிலும் ஜீவனுள்ள தேவனாகிய ஆண்டவருடைய வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை ஆதியாகமத்தின் புத்தகம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். கர்த்தர் அவனுக்கு தரிசனமாகி, நீ எகிப்துக்கு போகாமல் நான் உனக்கு சொல்லும் தேசத்திலே குடியிரு. ஆம் பிரியமானவர்களே, நல்லவனுக்கும் பிரச்சனைகள் வருவது இயற்கையே. இங்கே ஈசாக்கை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், நீ எகிப்துக்கு போகாமல் நான் உனக்கு சொல்லும் தேசத்திலே குடியிரு. அந்த தேசத்திலே நீ வாசம் பண்ணு, நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லுகிறார். ஈசாக்கும் ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவர் சொன்ன கேராரிலே குடியிருக்கிறான். ஆண்டவரும் அவனுக்கு சொன்னபடி அவனை ஆசீர்வதித்தார். அவன் அந்த தேசத்திலே விதை விதைத்தான். அந்த வருஷத்திலேயே அவனுக்கு நூறு மடங்கு பலன் கிடைத்தது. அவன் வர வர விருத்தி அடைந்து ஐஸ்வர்யவானாகிறான், மகா பெரியவனாக மாறுகிறான். ஆனால் பாருங்கள், ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவருடைய வார்த்தையின்படி நடந்த அவனுக்கு தீமையான சம்பவங்கள் நடக்கிறது. பெலிஸ்தர் அவன் மேல் பொறாமை கொண்டு அவனை அந்த தேசத்திலிருந்து துரத்தி விடுகிறார்கள். அந்த ஊருடைய ஜனங்கள் எல்லாரும் அவன் மேல் பொறாமை கொண்டபடியினாலே அவனை அந்த தேசத்திலிருந்து துரத்தி விடுகிறார்கள். அது மட்டுமல்ல, அவன் பள்ளத்தாக்கிலே போய் குடியிருக்கிறான். அங்கே துறவுகள் தோண்டும் பொழுது தோண்டின இடத்திலெல்லாம் தண்ணீர் கிடைக்கிறது. ஆனால் அந்த கேராரின் மேய்ப்பர் எல்லாரும் வந்திருந்து அது தங்களுடையது என்று அவனோடு வாக்குவாதம் பண்ணினார்கள். இப்படி பல விதத்தில் அவனுக்கு நெருக்கங்கள். ஆனால் மூன்றாவது இடத்துல அவன் துறவு தோண்டின பொழுது அங்கே யாரும் அவனோடு வாக்குவாதம் செய்ய வராதபடியினால் அந்த இடத்துக்கு ரெகபோத் என்று பெயர் வைக்கிறான். அதற்கு பிற்பாடு அவனை துரத்தினவர்கள் எல்லாரும் அவனிடத்தில் வந்து, மெய்யாகவே ஆண்டவர் உம்மோடு இருக்கிறார் என்று கண்டோம், நீர் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவராமே என்று சொல்லி அவனை உயர்த்துகிறார்கள். எனக்கு அன்பானவர்களே, ஒரு காரியத்தின் துவக்கத்தை பார்க்கிலும் முடிவு முக்கியம். ஆரம்பம் ஒருவேளை அற்பமாக இருக்கலாம், ஆனால் முடிவை சம்பூர்ணமாய் மாற்றக்கூடியவர் நம்மோடு இருக்கிறார். இந்த காலை வேளையிலே இதன் மூலமாய் அறிந்து கொள்ள வேண்டிய சத்தியம் என்ன தெரியுமா? நான் நல்லவனாக இருக்கிறேன், உண்மையாக வாழுகிறேன், தேவனுக்கு பிரியமாய் செயல்படுகிறேன். ஆனாலும் என் வாழ்க்கையில பிரச்சனைகளும் போராட்டங்களும் தலை தூக்குகிறது. சில நிந்தைகள், சில அவமானங்கள் என் வாழ்க்கையில காணப்படுகிறது. ஏனென்றே எனக்கு தெரியவில்லை என்று ஒருவேளை இந்த காலை வேளையில சிந்தித்து கொண்டிருக்கிறீர்களா? நல்லவனுக்கும் பிரச்சனைகள் வருவது இயற்கையே. ஆனால் அந்த பிரச்சனையின் முடிவு ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதம். இந்த ஈசாக்கு ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்து அவருடைய வழியிலே நடந்த போதும் அவனுக்கு பிரச்சனைகள் வந்தது. ஆனால் முடிவு பிரச்சனைக்கு உரியவர்களே அவனிடத்துல வந்து மெய்யாகவே கர்த்தர் உம்மோடு இருக்கிறார் என்று கண்டோம், நீர் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவராமே என்று சொல்லி அவனோடு உடன்படிக்கை செய்து கொண்டார்கள். ஈசாக்கின் வாழ்க்கை மாத்திரமல்ல, யோபின் வாழ்க்கை பாருங்கள். அவனுடைய வாழ்க்கையும் உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகி நடந்தவன். அவனுக்கும் பிரச்சனைகள் வந்தது, நிந்தைகள் அவமானங்கள் வந்தது. ஆனால் முடிவு இரட்டிப்பான நன்மை. யோசேப்பின் வாழ்க்கையில் அவன் பரிசுத்தமாய் வாழ்ந்தான், ஆனாலும் அவனுக்கு பிரச்சனைகள் வந்தது. முடிவு மிகப்பெரிய உயர்வு. உங்கள் வாழ்க்கையிலும் அப்படியே நடக்கும். துவக்கத்தை பார்க்காதிருங்கள். எப்பொழுதும் நான் உத்தமனாய் இருக்கிறேன், எனக்கு ஏன் இந்த பிரச்சனை வந்தது என்று யோசிக்காமல் அந்த பிரச்சனையின் முடிவு எப்படி இருக்கும் என்று அமர்ந்திருந்து பாருங்கள். நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள் என்று ஆண்டவர் இந்த காலை வேளையிலே நினைவுபடுத்துகிறார். உத்தமர்களுக்கும் நல்லவர்களுக்கும் நீதிமான்களுக்கும் கூட துன்பங்களும் துயரங்களும் வரலாம். ஆனால் அவைகளின் முடிவு ஆசீர்வாதமாய் இருக்கும் என்பதை இந்த காலை வேளையிலே ஆண்டவர் தெளிவுபடுத்துகிறார். இந்த நம்பிக்கையோடு, இந்த விசுவாசத்தோடு இந்த நாளை துவக்குங்கள். துன்பத்தின் முடிவு மேன்மையான ஆசீர்வாதம் என்பதை அறிந்து கொண்டு தொடர்ந்து நீதியின் பாதையிலே நடவுங்கள். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, எல்லா நிலையிலும் நாங்கள் உமக்கு கீழ்ப்படிந்து உம்முடைய நீதிக்கேற்றவர்களாய் நாங்கள் நடந்து கொள்ள எங்களுக்கு உதவி செய்யும். நீதியின் பாதையிலே துன்பங்கள் துயரங்கள் வந்தாலும் அதன் முடிவு மிகப்பெரிய ஆசீர்வாதம் என்பதை இந்த காலை வேளையில் வெளிப்படுத்தி இருக்கிறேன். ஒரு ஈசாக்கை போல, ஒரு யோபை போல, யோசேப்பை போல நாங்கள் கடந்து போனாலும் முடிவு மேன்மை என்பதை அறிந்து உமக்குள்ளே பலப்பட உதவி செய்யும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, துவக்கத்தை விட முடிவு முக்கியம். ஆமேன்.